கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku Ebireyar 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வசனம் சொல்கிறது. தேவனுடைய ஊழியத்தில் நாம் ஈடுபட்டு அந்த ஊழியத்தை செய்யும் போது சாத்தானோ அல்லது வேறு எந்த அசுத்த ஆவியோ நம்மை எதிர்த்து நிற்குமேயானால் நாம் ஏன் அச்சம் கொள்ள வேண்டும், பயப்பட வேண்டும்? பக்தி வைராக்கியத்துடன், ஆர்வத்துடனும், முழு பொறுமையுடனும் பொறுப்புடனும் நம்மேல் ஏற்றுக்கொண்ட தொடர்ந்து இவ்வூழியத்தை மனதைரியத்துடன் நாம் செய்ய வேண்டும். நாம் ஏற்றுக்கொண்டதான, நம்மேல் சுமக்கிறதான, நாம் ஆர்வம் கொண்டதான அந்த ஊழியத்திலே நாம் தைரியத்தோடு கூட மன உற்சாகத்தோடு கூட செய்வோமாகில் நம் உள்ளத்திலே முழு பலமும் உத்தரவாதத்துடன் தேவன் பேர் உள்ளது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடிக்கும் வரை நான் மரிப்பதில்லை என்று முற்காலத்தில் ஒரு சிலர் கூறுவார்கள். தேவனுடைய ஊழியத்தில் ஈடுபட்டோருக்கு இது ஒரு உண்மையும் அங்கீகரிப்புமான வார்த்தையாகவே இருந்தது. பரிசுத்தவான்களின் மரணம் தேவனுடைய பார்வைக்கு அருமையானது என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்துக்கொண்டதான தீர்மானத்தில் நாம் பின்பற்றுவதான, நாம் செய்வதான இந்த ஊழியங்களிலே உற்சாகத்தோடு கூட மன தைரியத்தோடு கூட நாம் காணப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். அப்படி நாம் செய்யும்போது நிச்சயமாகவே தேவ பலன் நமக்கு உண்டாகும். இதற்கு ஆதாரங்களாக பார்க்கும்பொழுது மத்தேயு 6ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும், உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகள் அறுக்கிறதும் இல்லை, சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா என்று வசனம் சொல்லுகிற பிரகாரமாக ஆகாயத்து பட்சிகள் அவைகள் நாளை தினத்திற்காக தன்னுடைய ஆகாரங்களுக்காக அவைகள் உழைப்பதும் கிடையாது, அவை குறித்து கவலைப்படுவதும் கிடையாது. ஆனால் அவைகள் தன்னை உண்டாக்கினதான பரமபிதாவை, தேவனையே அவர்கள் சார்ந்திருக்கிற அப்படின்னாலே அவர்கள் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்கிறது. அவருடைய தேவைகளை அன்றன்று ஆண்டவர் அவர்களுக்கு தந்து அவர்களை மகிழ்விக்கிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே அப்படி தொடர்ந்து நாம் செய்வோமாகில், தேவனுக்கு பிரியமாக நாம் வாழ்வோமாகில், தேவன் உண்மையாகவே அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு தேவையான பலனை தருவார். பலன் இழந்து இருக்கிற நம்மை பலப்படுத்துவார். நாம் பலத்தோடு கூட அவருடைய ஊழியத்தை உற்சாகத்தோடு நாம் செய்யும்போது உண்மையாகவே கர்த்தர் நமக்கு தேவையான எல்லா விதமான பொறுமையும் தருவார், சகிப்புத்தன்மையும் தருவார், உற்சாகமும் படுத்துவார்.
பிலிப்பியர் 4:7 வாசிக்கும்போது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று வசனம் சொல்கிறது. ஆகினாலே நாம் தேவ சமாதானம் உள்ளவர்களாக நாம் தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறதான, தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறதான ஊழியத்திலே உற்சாகத்தோடு கூட நாம் இருப்போம். கர்த்தர் சொன்ன வாக்கின் பிரகாரமாகவே அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் தைரியத்தோடு கூட நாம் எடுத்ததான முயற்சியிலே, நாம் போகிறதான ஓட்டத்திலே ஜெயத்தோடு கூட நாம் ஓடுவோம். வெற்றியை நாம் சுதந்திரத்துக் கொள்வோம். ஆமென். God bless you.